Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் சுவையான poori masala எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். poori kilangu ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நாம் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி poori kilangu ரெடி பண்ணுறேன். இப்போ ஒரு கடா எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துக்கிறேன். இந்த கடலை பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதோட நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நான் காரம் வந்து கம்மியாக தான் சேர்ப்பேன், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா மிளகாய் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இதோட நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அரை தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியில் நல்லா பழுத்த தக்காளியில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு விதமான புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அது வந்து இந்த பூரி கிழங்குக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகிடும். ஸோ வந்து பாதி தக்காளி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இது எல்லாமே நல்லா குழஞ்சி வதங்கணும். இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துக்கு தக்கன நாம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததும் இதோட நாம் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி வந்து நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணின தண்ணியே சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதோட நாம் கடலை மாவும் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணினா மட்டும்தான் நமக்கு அந்த ஹோட்டலில் வைக்கிற அதே டேஸ்ட்டு அதே பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். இதோட நான் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை தரும். உங்களுக்கு இது சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லி இலை தூவி கலந்து விட்டு அந்த கடலை மாவெல்லாம் சேர்த்துருப்போம் இல்லையா, அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான poori kilangu ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் poori kilangu ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாகவே இந்த டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.